Ayyanar Thunai serial பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கிங்க. ரிசப்ஷன் ஏற்பாட்டில் நடந்த காதல் ப்ரப்போசல் Ayyanar Thunai serial update தான் தற்போது வந்திருக்கிறது. வாருங்கள் பார்க்கலாம். போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாண சர்டிபிகேட்டை வாங்கிய நிலா அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இது எல்லாவற்றிற்கும் சோழன்தான் காரணம் என திட்டிக் கொண்டிருக்கிறாள் ஒரு பக்கம். இதையெல்லாம் நாம சூர்யா கிட்ட இருந்து தப்பிக்க பண்ணதுதான் இது எப்படி உண்மை கல்யாணம் ஆகும் என புலம்பினால் ஒரு பக்கம். அதோடு எனக்கு இப்போதான் புரியுது எதற்காக எங்க அப்பா என் மேல கோவப்பட்டார்னு, ஏன் எங்க அண்ணன் எங்க வீட்டிற்குள்ள கூட விடமாட்டாங்கன்னு, இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் என விடாம பேசிக்கொண்டே இருக்கிறான். பின் அப்படியே சோழன் பக்கம் திரும்பிய நிலா, நான் இதையெல்லாம் வேணாம்னு சொன்னப்ப நீங்க தான் இதெல்லாம் சும்மா கல்யாணம்னு சொன்னீங்க, இப்போ நாம சட்டப்படி புருஷன் பொண்டாட்டின்னு சொன்னா என்ன அர்த்தம், இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுதானே பண்ணிருக்கீங்க என அடுக்கடுக்காக கேள்விகளை முன்வைத்தார். இதனால் பதட்டமடைந்த சோழன் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க நினைத்தான் ஒரு பக்கம். அதனால் நிலா மீது கோவப்படுவது போல பேசினான். எனக்கு இதெல்லாம் தேவைதான், ஒரு மாசத்துக்கு முன்னாடி எனக்கும் உங்களை தெரியவே தெரியாது, உங்களுக்கு ஏற்பாடு பண்ண கல்யாணம் பிடிக்காம நீங்க இருந்தப்ப ஹெல்ப் பண்ணேன், இப்ப கூட நீங்க அன்னைக்கு அந்த சூர்யாவோட போனா எடுக்காம இருந்தா இன்னைக்கு இத்தனை பிரச்சனை வந்திருக்காது. நீங்க வீட்டை விட்டு ஓடி போன போது கூட நான் எத்தனை முறை சொன்னேன் திரும்ப வீட்டிற்கு போயிடலாம்னு, ஏதாவது கேட்டீங்களா? ஏன் உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கா, எனக்கெல்லாம் பிரச்சனையே இல்லையா என கோபமாக பேசுவது போல் நடிக்கிறான். அத்தோடு எனக்கு முன்னாடி ஒரு அண்ணன் இருக்கிறான், அவனுக்கு முன்னாடியே நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னா அவனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு நினைச்சு யாரும் பொண்ணு தரலைன்னா என்ன பண்றது, எங்க வீட்டை பத்தி மற்றவங்க என்ன பேசுவாங்க என கேள்விக்கு மேல் கேள்வி அடுக்கி கொண்டே போகிறான் நிலா கிட்ட. அத்தோடு இல்லாமல் பசங்க எல்லாருக்கும் இங்க முதல் கல்யாணம் நடக்கிறதே பிரச்சனை, எனக்கு இரண்டாவது கல்யாணம் நடக்கும், அப்படியே எனக்கு இரண்டாவது கல்யாணம் நடக்கும்னா கூட உங்ககிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கணும், இதெல்லாம் எனக்கு தேவைனா என கேட்டு நிலாவிற்கு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்துகிறார். இதனால் மனமுடைஞ்ச நிலா சோழனிடம் சாரி கேட்கிறார் ஒரு பக்கம். இது ஒரு பக்கம் இருக்க சோழனின் தம்பிகளும் அண்ணனும் சேர்ந்து வீட்டில் ரிசப்ஷன் ஏற்பாடுகளை தீவிரமாக செய்து வருகின்றனர். ஆனால் தன் வீட்டிற்கு வந்த பெண்ணின் பெயர் கூட தெரியாமல் இந்த ஏற்பாட்டை எல்லாம் செய்து வருகின்றார்கள் ஒரு பக்கம் குடும்பத்தில் இருப்பவர்கள். அந்த சமயத்தில் நிலாவிற்கான ஜாக்கெட்டை எடுத்து வந்த கார்த்திகா வீட்டில் நடந்த விசேஷங்கள் எல்லாத்தையும் சொல்லாமல் ஜாக்கெட் மட்டும் தந்தார். பின் அங்கிருந்து கிளம்பிய அவர் திடீரென சரணிடம் பேச வந்தார். அப்போது எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களோட வாழ வேண்டும் என ஆசை, நான் நீங்க பொண்ணு பார்க்கும் போது எல்லாம் வேண்டுவதால் தான் உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை என்று சொல்கிறார் ஒரு பக்கம். எனக்கு உங்களை பிடிக்கும், ஆனால் சோழன் காதலிச்ச பொண்ணு மாதிரி வீட்டை விட்டு எல்லாம் ஓடி வர தைரியம் எனக்கு கிடையாது, எனக்காகத்தானே எங்கள் அப்பா அம்மா வெளிநாட்டில் கஷ்டப்படுறாங்க, நான் உங்க கூட வந்துட்டேன்னா எங்கள் அம்மா என்ன ஏதாவது செஞ்சிடும், இல்லை அதாவது பண்ணிக்கும், அதனால ஏதாவது அதிசயம் நடக்குமான்னு காத்திருக்கேன் என சொல்லிக்கொண்டு கிளம்புகிறார். சேரனுக்கு ஏதோ செய்தது. இப்படியாகத்தான் தற்போது காதல் ரொமான்ஸும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்த மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.